இன்றைக்கி நம்ம Sanathni Samayalல வெயில் காலத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாங்காயை வச்சு ஒரு சூப்பரான மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. மாங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சைஸில் தேங்காய் சில் மாதிரி இருக்கிற மாங்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்து தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. காம்பு பகுதிக்கிட்ட சின்னதாக வெட்டினா போதும். மாங்காயை ரெண்டாக வெட்டி உள்ளே இருக்க பருப்பு தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாங்காய் நல்லா தேங்காய் சில் மாதிரி இருக்கும், மொறு மொறுன்னு. அதில் பண்ணும்போது நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மாங்காய் ஊறுகாயோட டேஸ்ட்டு. மாங்காயை நல்லா நீல வாக்கில் பொடி பொடியாக கட் பண்ணிடுங்க. இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் கட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி கட் பண்ணிடுங்க. எல்லா மாங்காயையும் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு கண்ணாடி பாத்திரம் இல்லைன்னா பீங்கான் பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. உப்பில் ஊற வைக்க போகிறோம், அதனால் வேறு எந்த பாத்திரத்துலையும் சேர்த்துக்க வேண்டாம். அரை கிலோ மாங்காய்க்கு கல்லுப்பு இவ்வளோ சேர்த்தா போதும். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது மாங்காயும் உப்பையுமே நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா பெரட்டி வச்சதை ஒரு துணி போட்டு மூணு நாளைக்கு நம்ம மூடி வைக்கணும். இந்த மாதிரி மூடி வச்சிருங்க. அப்போ அப்போ வேணும்னா டெய்லி நீங்கள் குலுக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் மூணு நாள் வச்சு எடுத்தாச்சு. நல்லா உப்பில் ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா வாசனையும் சூப்பராக இருக்குது. இப்போ ஊறுகாய்க்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம சூடு பண்ணி அரை கிலோ மாங்காய்க்கு ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து அதை நல்லா வெடித்ததும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க, கருக விட்டுறக்கூடாது. அதே கடாயில் நல்லெண்ணெய் ஐம்பதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. நான் கட்டி பெருங்காயத்தை வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இதை அப்படியே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த பெருங்காயம் இருக்குனாலும் அதை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது ஊறுகாய்க்கு நல்ல கலர் கொடுக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டு வறுத்த வெந்தயத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஊற வச்ச மாங்காயை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறினதுக்கு அப்புறம் கடைசியாக தான் நம்ம பொடி பண்ணி வச்ச கடுகை சேர்த்துக்கணும். இதையும் நல்லா கிளறி ஆற விட்டுருங்க. அப்படியே நம்ம ஏற்கனவே உப்பில் ஊற வச்ச அந்த அதே கிளாஸில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் இந்த ஊறுகாவை எடுத்து வச்சுருங்க. இதில் எண்ணெய், உப்பு, காரம் போதுமான அளவு இருக்கனால ஊறுகாவை பார்த்து பயப்படுறவங்க கூட தைரியமாக சாப்பிட்லாம். இதை மூடி வச்சுட்டு மறுநாள் எடுத்தால் கீழே எண்ணெய் தங்கி இருக்கும். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஊறுகாயோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.